நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானலில் அனுமதியற்ற மற்றும் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டு வந்த தங்கும் விடுதிகளை சீல் வைக்கும் பணிகள் துவக்கம். முதற்கட்டமாக இரண்டு தங்கும் விடுதிகளை அரசு அதிகாரிகள் பூட்டி சீல் வைத்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு அனுமதியற்ற மற்றும் உரிய அனுமதி இல்லாத தங்கும் விடுதிகள், காட்டேஜ்கள் மீது நடவடிக்கை எடுக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வருவாய்த்துறையினர், நகராட்சி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் அனுமதியின்றி இயங்கிய காட்டேஜ்களை கணக்கீடு செய்யும் பணியில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் கடந்த வாரத்தில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நகராட்சி, பேரூராட்சி உள்ளிட்ட பகுதிகளில் சட்டத்திற்கு புறம்பாக அனுமதியற்ற காட்டேஜ் மற்றும் தங்கும் விடுதிகள் செயல்பட்டால் புகார் தெரிவிக்கவும், வீடியோ மற்றும் புகைப்படம் அனுப்பவும் தொலைபேசி எண் மற்றும் வாட்ஸ்அப் எண்ணை மாவட்ட நிர்வாகம் வெளியிட்டது. இதனைத் தொடர்ந்து அனுமதியற்ற தங்கும் விடுதிகள் செயல்படுவது குறித்து பொதுமக்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் இன்று வருவாய்த்துறையினர், காவல்துறையினர், நகராட்சித்துறையினர், சுற்றுலாத்துறையினர் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் முதற்கட்டமாக அண்ணா ராமசாமி நகர், சின்னப்பள்ளம் உள்ளிட்ட இடங்களில் அனுமதியின்றி செயல்பட்ட இரண்டு தங்கும் விடுதிகளை பூட்டி சீல் வைத்தனர். மேலும் பொதுமக்கள் தொடர்ந்து புகார் அளித்தால் அனுமதியின்றி இயங்கும் காட்டேஜ்கள் சீல் வைக்கப்படும் என அரசு அதிகாரிகள் தரப்பில் சொல்லப்படுகிறது. மேலும் மலைப்பகுதியில் இயங்கும் தங்கும் விடுதிகள், காட்டேஜ்கள் உரிய அனுமதி பெற்று நடத்த வேண்டும் என அரசு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். இதனையடுத்து முதற்கட்டமாக அனுமதியின்றி இயங்கிய தங்கும் விடுதிகளுக்கு சீல் வைக்கப்பட்டது. அனுமதி இல்லாமல் கொடைக்கானல் மலைப்பகுதியில் இயங்கும் தங்கும் விடுதிகள், காட்டேஜ் உரிமையாளர்களுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கூல் சுரேஷ்.